எனது பெயர் திரு பீனா முத்துலிங்கம். நான் ஆசிரியராக, அதிபராக, பிரதி கல்வி பணிப்பாளராக வேலை செய்து தற்சமயம் ஓய்வு பெற்றிருக்கின்றேன். இந்த யாழம்மா இந்த விடயத்திலே சொல்லப்பட்ட அனைத்து விடயங்களையும் நான் வாசித்தேன். எனவே இன்றைய உலகச் சூழலில் அறிவு சமுதாயத்தை நோக்கிய இன்றைய செல்நெறியில் இவ்வாறான யாழம்மாவின் இவ்வாறான விடயங்கள் மிகவும் பிரயோசனமானவை. பொதறிவு, தமிழியல் அறிவு, கணித அறிவு, ஆங்கில அறிவு மற்றும் இன்னொரு தொடர்ச்சியான அறிவுகளை, திறன்களை, மனப்பாங்குகளை வளர்க்க வேண்டிய ஒரு கட்டாய கடமை எங்களை சார்ந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த யாழம்மாவின் இந்த செயற்பாடுகள் இளம் தலைமுறையினர் மற்றும் மாணவ சமுதாயத்திற்கு அவை போய் சேர்ந்து அதில் நல்லதொரு மாற்றம் நிகழ வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். நானும் இந்த விடயங்களிலே மிகவும் அக்கறை உள்ளவன். நான் ஏற்கனவே 2 நூல்களை வெளியிட்டிருக்கின்றேன். சுதந்திரத்துக்கு பிற்பட்ட இலங்கையின் கல்வி பிரச்சனைகள் 2013ஆம் ஆண்டு நான் ஓய்வு வரும்போது வெளியிட்டேன். 2017ஆம் ஆண்டில் அரசியல் அறிவியல் சமூகம் என்னும் நூலை வெளியிட்டேன். மூன்றாவது நூலாக இந்த டிசம்பர் மாதம் அரசியல் பொருளாதாரம் தத்துவம் ஒரு பார்வை என்ற நூலை வெளியிட இருக்கின்றேன். இந்த யாழம்மாவின் ஒரு இடத்திலே போருக்கு பின்னரான எங்களோட சமூக சூழல் பற்றி அதிலே ஒரு விடயம் வருகின்றது. அதே விடயம் எனது வெளிவர போகின்ற இந்த புத்தகத்திலே நான் எழுதியிருக்கின்றேன். போருக்கு பின்னர் வடக்கு கிழக்கில் சிறப்பாக வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட கலாச்சார சீரழிவு பற்றி கட்டுரையெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே அந்த வகையில் நாங்கள் எல்லோரும் ஒருமித்தே சிந்திக்கின்றோம், ஒருமித்தே செயல்பட ஆசைப்படுகின்றோம். ஆனால் சரியான முறையில் இன்றைய உலக சூழல் நாங்கள் அறிவு சமுதாயம் என்று பல்வேறு விடயங்களை சொன்னாலும் இன்றைக்கு ஒவ்வொரு நாடுகளிலேயும் சரி, நாடுகளுக்கிடையேயும் யுத்தங்கள், பாரிய யுத்தங்கள் நடைபெறுகின்றன. அத்தோடு நாடுகளுக்குள்ளே பலவிதமான இந்த யுத்தம் சூழ்நிலைகளால் பாரிய கலாச்சார சீரழிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எனவே இவற்றை நாங்கள் இவற்றிலிருந்து மாணவர்களை, இளைஞர்களை, பெரியோர்களை எல்லோரையும் நாங்கள் நல்ல முறையிலே ஒருமித்து கொண்டு வந்து ஒரு அறிவு சமுதாயத்தை, ஒரு நாலேஜ் சொசைட்டியை உருவாக்குவதற்கு இந்த யாழம்மாவுடன் இயன்றளவு எங்களுக்கு இந்த தொழில்நுட்ப அறிவை பொறுத்தவரையில் இன்னும் நாங்களும் அவற்றுக்குள்ளே நல்லா உட்புகுந்து நாங்கள் யாழம்மாவின் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.